அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் டிஎன்பிஎஸ்சி மூலமாக வெளியாகக்கூடிய ஒவ்வொரு அறிவிப்புகளையும் நம்ம முறையாக அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி தமிழக அரசாங்கம் மூலமாக கல்வி மற்றும் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமாக வெளியிடக்கூடிய ஒவ்வொரு அப்டேட்டையும் நம்ம முறையாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அது அனைவருக்கும் போய் சேரணும் அப்படின்னு. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழக அரசாங்கம் வந்து ஒவ்வொரு துறை வாரியாக எவ்வளவு வேக்கண்ட் வந்து இது வரைக்கும் ஃபில்லப் பண்ணியிருக்கோம், இனிமேல் எவ்வளவு வேக்கண்ட் இருக்க போகுது அப்படிங்கிற டீட்டெயில்ஸை வந்து அமைச்சர்கள் அவங்க வந்து வெளியிடுறாங்க பப்ளிக்கில். ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் ஐயா அவங்க வந்து ஒரு கடந்த ரெண்டு மாதத்துக்கு முன்னால் கோயம்புத்தூரில் உள்ள மெடிக்கல் காலேஜில் வந்து புதிய கட்டிடங்களில் வந்து அந்த ஓப்பனிங் ஃபங்க்ஷனில் வந்து அவர் சொல்லியிருந்தார், இந்த மாதிரி அடுத்து வந்து மெடிக்கல் ரெக்ரூட்மெண்ட் போர்டு மூலமாக உள்ள வேக்கண்ட்டு ஃபில்லப் பண்ணப்படும்னு. அதே மாதிரி அவர் சொன்னதுக்கு பிறகு அந்த ரெக்ரூட்மெண்ட் போர்டு மூலமாக அறிவிக்கை வந்து ஃபில்லப் பண்ணப்பட்டாங்க. உங்களுக்கு நான் கூட வீடியோ போட்டிருந்தேன் நம்ம சேனலில். ஸோ அந்த அப்படி தேர்வு செய்யப்பட்டவங்களுக்கு அந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வழங்கக்கூடிய ஃபங்க்ஷன் நடந்துச்சு சென்னையில். அந்த இதில் பார்த்தீங்க அப்படின்னா மிகவும் மீண்டும் ஒரு நல்ல அறிவிப்பை அவங்க வெளியிட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா, கட அதாவது கடந்த ஒரு மாதத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னா மெடிக்கல் ரெக்ரூட்மெண்ட் போர்டு மூலமாக ஆயிரத்தி இருபத்தி ஓரு மருத்துவர்களும் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு செவிலியர்களும் முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு ஆய்வக நுட்புணர் அவங்களுக்கும் போஸ்ட் வந்து ஃபில்லப் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இரநூறுக்கு மேற்பட்ட காலி பணியிடங்களை எம்ஆர்பி மூலமாக நாங்கள் வந்து ஃபில்லப் பண்ணியிருக்கோம் அப்படின்னு அவர் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதே மாதிரி நம்ம ஸ்டேட் முழுக்க மாநிலம் முழுவதும் ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது கிராம சுகாதார செவிலியர்கள் பணியிடங்களும் தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு மருந்தாளுநர் பணியிடங்களும் ஆயிரத்தி அறுபத்தி ஆறு சுகாதார ஆய்வாளர் ஆய்வாளர்கள், அப்புறம் மருத்துவ ஃபீல்டில் உள்ள ஃபீல்டு ஒர்க்கர்ஸ் எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு பேர், மொத்தம் ஐயாயிரத்தி நூறு பணியிடங்கள் நிரப்பும் பணிகளை மருத்துவ பணியாளர் தேர்வாணையம் வந்து மேற்கொண்டு வருகிறது. இது தற்போது இறுதி நிலையை எட்டியுள்ளது. இது அடுத்த ஒரு மாதத்துக்குள்ளே அந்த பணியிடங்களையும் நிரப்ப போகிறாங்க அப்படிங்கிற ஒரு இதை சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா அப்படின்னா அவங்க அமைச்சர் பெருமக்கள் வந்து ஒரு பொது வழியில் வந்து ஒரு இது சொல்கிறாங்க அப்படின்னா அது மேக்ஸிமம் வந்து அது ஃபைனல் ஸ்டேஜில் இருக்கு இருக்கும்போது மட்டும்தான் சொல்லுவாங்க. ஏன்னா அது வந்து ஃபில்லப் ஆகணும் அப்படின்னு சொல்லி. ஸோ மெடிக்கல் ரெக்ரூட்மெண்ட் போர்டு மூலமாக ஐயாயிரத்தி நூறு போஸ்ட்டை வந்து அடுத்த ஒரு மாதத்துக்குள்ளே நிரப்புவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து அது ரொம்ப இதாக இருக்கும். வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன பண்ணுறாங்கன்னு. ஏன்னா வந்து மருத்துவ பார்த்திங்கன்னா அதில் வந்து ஏற்கனவே அதில் நிறையா பேர் இந்த கொரோனாவில் வந்து ஜாயின் பண்ண நிறையா பேர் வந்து அவங்களுடைய போஸ்டிங் வந்து கன்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை பற்றியும் பரிசீலனை செய்யப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். ஆனால் வந்து இவ்வளோ எந்த டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் ஒரு புதிய வேக்கண்ட்டு வெளியே வருதுங்கும் போது அது ஒரு நல்லது தான். ஏன்னா அப்போ தான் ஒருத்தவங்களுக்கு ஜாப் கிடைக்க வாய்ப்பு இருக்கும். அதன் மூலமாக அவங்க ஃபேமிலி வந்து டெவலப் ஆகிறதுக்கு ரொம்ப இதாக இருக்கும். ஸோ அந்த வகையில் இந்த அறிவிப்பு வந்து நம்ம வந்து வரவேற்கணும். ஸோ நான் வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன பண்ணுறாங்கன்னு. Thank you.